அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். இந்த காணொலியை பார்க்கிறவங்க மறந்துடாம இந்த காணொலி குறித்தான உங்களுடைய பின்னூட்ட பதிவு, விருப்ப குறியீடு இதெல்லாம் மறந்துடாம பதிவு செய்யுங்க. ஏன்னா இது எல்லாமே இந்த காணொலியோட தரத்தை உயர்த்துறதுக்கு உதவும். உபி மசூதி கலவரம் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரசும் சமாஜ்வாடியும் காரணமா? நம்ம இந்த ஆங்கில கொஞ்சம் அலசுவோம். கொஞ்ச நாளா இந்தியா அமைதி பூங்கா மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஆரம்பிச்சிட்டானுங்கல்ல இந்த அயோக்கிய பயலுக, இந்த ஆரம்பிச்சிட்டானுங்க. காணொலிய பாத்தீங்களா? கலவரக்காரனுங்க அப்படிங்கிறத அப்படியே பக்காவா கன்ஃபார்ம் பண்றானுங்க பாத்தீங்களா? இந்தியாவுக்கு இன்னும் ஒரு கருப்பு நாளை உருவாக்கிட்டாங்க பாத்தீங்களா? ஏற்கனவே நீங்க பண்ண அக்கிரமமும் அநியாயமும் அநியாயத்தோட உச்சத்தால ஏற்பட்ட காயமே இன்னும் ஆறலடா. அதுக்குள்ளயும் இந்த அயோக்கிய பயலுக இன்னொரு மசூதியை குறி வச்சுட்டாங்க. அதுவும் எப்படி, 4 இளைஞர்களை காவு வாங்கி அட்டகாசமா துவங்கி இருக்கானுங்க இந்த மத வெறியர்களும் மதவெறி கும்பலும். 4 பேரை உயிரை காவு வாங்கிட்டு தான் இந்த கலவரத்தை தூண்டிருக்காங்க. இதுக்கு இவங்க சொல்ற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்ற உத்தரவை இவங்க மதிக்கலையாமா. அது எப்படா உங்களுக்கு மட்டும் நீதிமன்ற உத்தரவு நடுராத்திரியிலே வருது? ஆமாங்க, நவம்பர் 19ஆம் தேதி காலையில தான் இந்த கைலாதேவி அப்படிங்கிற கோவில்ல தலைமை அர்ச்சகரா இருக்கக்கூடிய ரிஷிராஜ்கிரி மகாராஜ் அப்படிங்கிற அந்த தலைமை பூசாரி தான் அங்க இருக்கக்கூடிய அந்த சிவில் நீதிமன்றத்துல 19ஆம் தேதி தாங்க, அன்னைக்கு காலையில தான் இதை ஒரு வழக்கா அந்த மனுஷன் கொண்டு போய் தொடுக்கிறாப்புல. ஆனா அன்னைக்கே பாருங்க, இந்த கோர்ட்டு நீதிமன்றம் எல்லாம் எந்த அளவிற்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக வேலை செய்து பாருங்களேன். ஆச்சரியமா இருக்குல்ல? வழக்க தொடக்கிறது செவ்வாய்க்கிழமை காலையில 19ஆம் தேதி. ஆனா அன்னைக்கே தீர்ப்பை பாருங்க, உடனே அந்த மசூதியை போய் ஆய்வு செய்யணுமாமா. ஆய்வு செய்யறதுக்காக ஒரு குழுவை நியமிச்சு அன்னைக்கே தீர்ப்பு சொல்லியாச்சு. எங்கேயாவது இந்த கொடுமை நடக்குமா? அதற்கு ஒரு வழக்கு ஒருத்தர் தொடுக்கிறாருன்னு சொன்னா அதற்கான முகாந்திரம் இருக்கான்னு சொல்லிட்டு நீதிமன்றம் பாக்குறது இல்லையா? அதுவும் இது ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை, மதம் சம்பந்தமான பிரச்சனை, 2 மத பிரிவினர்களுக்கு இடையேயான பிரச்சனை. இவ்வளவு விஷயத்த கொஞ்சம் கூட கவனத்துல வைக்காம கருத்துல வைக்காம அன்றே தீர்ப்பு, உடனே தீர்ப்பு, அந்த மசூதியை போய் ஆய்வு செய்யுங்கன்னு. அப்புறம் இந்த நீதிமன்றத்தோட உத்தரவை மதிக்கல, இவங்க சமூக விரோத கும்பல் உள்ள வந்து கலவரம் பண்ணிட்டாங்க, அப்படியெல்லாம் இந்த மொத்த கோடி மீடியாவும் பிம்பப்படுத்துறானுங்கல்ல. உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மசூதியை ஆய்வு செய்யறதுக்காக அன்னைக்கே அதிசயமான தீர்ப்பு கொடுத்தாரு பாத்தீங்களா அந்த நீதியரசர். உடனே அதுக்கு ஒரு ஆய்வு குழு வருது பாருங்க. அந்த ஆய்வு குழுவோட வழக்கறிஞர் யாரு தெரியுமா? ஏற்கனவே இந்த ஆளுதான் ஊப்பியில இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதிய அங்க ஒரு சிவலிங்கம் இருக்குன்னு ஒரு சர்ச்சையை கிளப்பி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அந்த வழக்கறிஞரோட ஒரு 5-6 பேரை கூட்டிக்கிட்டு போறாங்க. இத பாக்குற அந்த மக்களுக்கு ஏற்கனவே இந்த ஆளு இன்னொரு மசூதிய சர்ச்சைக்குரிய இடமா ஆக்கி வச்சிருக்கான், இப்ப இங்கேயும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிடுவானோங்கிற அச்சம் வருமா வராதா? அப்படி இருந்து கூட அந்த பகுதி மக்கள் எந்த விதமான கலவரத்துல ஈடுபடல. இவங்க அந்த மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றானுங்க. அந்த இடத்துல போய் ஆய்வு செய்யறங்கிற பேர்ல இவனுக்கு அமைதியா போய் கூட ஆய்வு செய்யல. பள்ளிவாசலுடைய வாசல்ல நின்னுகிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு வழக்கமா இவனுக்கு ஒரு கோஷத்தை போடுவானுங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு விஷயத்த அங்க போய் அடுத்தவர்களுடைய ஆலயங்கள்ல இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணிருக்காங்க. ஏண்டா உங்களுக்கு எப்போதுமே மசூதிக்கு கீழே தான் நீங்க கோவில்களை தேடுவீங்களா? உங்களுக்கான கோவில்கள் எதுவுமே நீங்க நிர்ணயம் செய்ய மாட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் உத்தரப்பிரதேசத்துல ஏதாவது ஒரு மசூதிக்கு கீழே கோவில் இருக்கு, ஒரு மசூதியை கீழே ஆய்வு செய்யணும், அந்த மசூதியை நாங்க ஆய்வு செய்யணுங்கிற மாதிரியே தொடர்ச்சியா இந்த வேலையை செய்யறீங்களே, உண்மையிலேயே நீங்க இறைபக்தி உடையவர்களா? நீங்கள் உண்மையிலேயே நீங்க நினைக்கிற கடவுளுக்கு அச்சம் உள்ளவர்களா நடந்துக்கிறீங்களா? அப்புறம் மத்த மத்த விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேனே, தலைப்புல காங்கிரசும் சமாஜ்வாடியும் காரணம்னு சொன்னேனே, அது என்னன்னு நீங்க கேட்பீங்கல்ல, அதை கண்டிப்பா சொல்றேன். அது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அவர்கள் எந்த வகையில காரணங்கிறதையும் நான் உங்களுக்கு கடைசியில விளக்கிடுவேன். இப்ப எப்படி பிரச்சனை துவங்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவனுக்கு இந்த மாதிரி மசூதி வாசல்ல நின்று, பள்ளிவாசலுடைய வாசல்ல நின்று இந்த கலவரத்துடைய திட்டத்திலேயே செயல்படுறாங்க. இதற்கு அப்புறம் தான் அந்த உள்ளூர் வாசிகள் என்ன செய்யறாங்கன்னா, இவர்கள் மேல அச்சம் கொள்றாங்க. இவங்க ஏதோ கலவரத்தை உருவாக்குறதுக்கு வந்திருக்காங்க, இவங்க ஆய்வுங்கிற பேர்ல வரல, நிச்சயமா இதுல ஏதோ கலவரத்தை திட்டமிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தடுக்கிறாங்க. இப்படி தடுக்கும் பொழுதுதான் காவல்துறைக்கும் அவர்களுக்குமான சின்ன தள்ளுமுள்ளாகுது. அதற்கு பிறகு கல்வீச்சாகுது, பெரிய கலவரமாக பூதாகரமாக இது வெடிக்குது. இந்த கலவரத்துல தங்களுடைய இறை இல்லத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அப்பாவி 4 இளைஞர்களுடைய உயிரை பறிச்சிருக்குது உத்தரப்பிரதேசத்துடைய காவல்துறையும் இந்த அரசும். ஆனா இதுல நம்ம ரொம்ப ஆபத்தாவும் பயங்கரமாவும் நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கலவரத்துல 3 பேருடைய ஸ்டேட்மெண்ட். அது யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த பகுதியினுடைய கமிஷனர், டிஜிபி, எஸ்பி, இவங்க 3 பேரும் கொடுக்குற அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது அதை விட பெரிய ஆபத்தா இருக்குங்க. இந்த 3 பேருடைய அறிக்கை நமக்கு ஏன் பெரிய அச்சத்தை கொடுக்குதுன்னு சொன்னா, இதுல கமிஷனர் என்ன அறிக்கை கொடுக்கிறாருன்னு சொன்னா, நாங்க ஆய்விற்காக காலை 11 மணி அளவுல அமைதியாத்தான் போனோம். எதிர்பாராத விதமாக பல்வேறு திசைகள்ல இருந்து 3 திசைகள்ல இருந்து பல குழுக்களாக வந்து கலவரத்துல ஈடுபட்டாங்களாமா, கல்வீச்சுல ஈடுபட்டாங்களாமா. அதுலயும் குறிப்பா எஸ்பியுடைய செய்தி தொடர்பாளர் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய கால் எலும்ப இந்த சமூக விரோத கும்பல் முறிச்சிருச்சாமா. அவர்களே நிராயுதபாணியாக தங்களுடைய வழிபாட்டு தளத்தை கபலீகரம் செய்ய போறாங்கிற அச்சத்துல அதை பாதுகாக்கிறதுக்காக தான் வந்து நிக்கிறாங்க. ஆனா இவங்க அவங்க கொடுக்குற பட்டத்தை பாருங்க, கால் எலும்பு முறிச்சுட்டாங்களாமா, கலவரத்துல ஈடுபட்டாங்களாமா, சமூக விரோதிகளாமா. இத அந்த பகுதியுடைய கமிஷனர் வந்து தன்னுடைய அறிக்கையில சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டி இதுல இருந்து நாங்க அதிகாரிகளை மீட்டு கொண்டு போறது எங்களுக்கு பெரிய சவாலா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம 10-15 காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த கும்பல் படும் காயத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிற மாதிரி ஒட்டுமொத்த பிம்பத்தையும் இந்த மசூதியை பாதுகாக்கிறதுக்காக உள்ளூர் வாசிகள் வந்து நின்றாங்க பாத்தீங்களா, கமிஷனர் அவர்களை ஒரு சமூக விரோதிகளாகவே தன்னுடைய அறிக்கையில பதிவு செய்யறாரு. இந்த ஆள் இப்படி சொல்லிட்டானா, அதுக்கப்புறம் இந்த எஸ்பி கிருஷ்ணகுமாருங்கிற ஆளு அவருடைய அறிக்கையில என்னவா இருக்குன்னு சொன்னா, அவர் இன்னும் ஒருபடி மேல போய் இந்த கும்பல் கலவர கும்பல் துப்பாக்கி சூடு நடத்தினாங்களாமா. பாருங்க எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய்ன்னு பாருங்க. துப்பாக்கி சூட்டை இவர்கள் மேல நடத்தினாங்களாமா, தங்களுடைய தற்காப்புக்காகத்தான் நாங்களும் துப்பாக்கி சூடு நடத்த வேண்டியதாயிருச்சு. எவ்வளவு பெரிய பச்சை பொய் பார்த்தீங்களா. அதை தாண்டி அந்த ஆளுடைய அறிக்கையில இன்னும் ஆபத்தா பாக்குறது என்னன்னு சொன்னா, இந்த கலவரத்துல ஈடுபட்ட எல்லோரும் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அங்க சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கு, எல்லாத்தையும் நாங்க பார்த்திருக்கோம், இனிமே யாரும் இது போன்ற கலவரத்துல ஈடுபட முடியாத அளவிற்கு கடுமையான தண்டனை கொடுப்போம் சொல்லி தங்களுடைய வாழ்வுரிமை பிரச்சனை, இறை இல்லத்தை பாதுகாக்கிறதுக்காக நிக்கிற மக்களை எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலையும் பயமுறுத்தலையும் இந்த எஸ்பி பண்ணியிருக்காரு பாத்தீங்களா. அதே மாதிரி டிஜிபி பிரசாந்த் குமார் இந்த 2 பேரும் என்ன அறிக்கையில சொன்னாங்களோ அதை அப்படியே முன்மொழிகிறாருங்க. சமூக விரோதிகள் தான் கலவரத்துல ஈடுபட்டு எங்கள் மீது கல்வீச்சில் ஈடுபட்டார்கள் சொல்லி அந்த ஆளும் ஓப்பனா டிக்ளேர் பண்றாப்புல. இப்படி நீதிமன்றம், காவல்துறை, காவல்துறையில இருக்கக்கூடிய அனைத்து மட்ட உயரதிகாரிகள் எல்லாருமாக சேர்ந்து தங்களுடைய மசூதியை பாதுகாக்கிறதுக்காக வந்த இந்த சமூக மக்களை சமூக விரோதிகளா சித்தரிச்சு இவங்க தான் மிகப்பெரிய குற்றவாளிகள் அப்படிங்கிற பிம்பத்தை அருமையா கட்டமைச்சு உருவாக்கிட்டானுங்க. இப்ப நம்ம என்ன கேக்குறோம், பிஜேபி காரன், RSS அந்த கட்சியில இருக்கிறவன், அந்த இயக்கத்துல இருக்கிறவன் இதை செய்யறது ஆச்சரியமா? இவன் இதுக்கு முன்னாடி இந்த கலவரத்தை செஞ்சது இல்லையா? இவர்களுடைய வேலையே இந்து முஸ்லிம் கலவரத்தை உருவாக்குறது தான்.
பள்ளிவாசல்களுக்கு கீழே கோவில்களை தேடுறதுதான். அதுலதான் அவர்களுடைய இந்து கடவுள்களை தேடி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையவே பள்ளிவாசல்ல தான் நடத்துவானுங்க. இது நமக்கு ஆச்சரியமா? இது நமக்கு அதிசயமா? அதை மட்டும் இல்லாம ஏற்கனவே இவனுக்கு 100 வருட அரசியலுக்கு பாபர் மசூதியை வச்சே இவங்க காலத்தை கடத்தினானுங்க. இவனுங்களுக்கு அரசியல் பொழப்பே பள்ளிவாசல் தான். 100 வருஷமா பாபர் மசூதியை கடத்தி அரசியல் செஞ்சாங்க. இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு இவனுக்கு அரசியல் செய்யணும். அதற்காகத்தான் சமீபத்தில் அந்த ஞானவாபி மசூதி, இன்னைக்கு கலவரம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய யூபியில இருக்கக்கூடிய அந்த சம்பல் பகுதியினுடைய ஜாமா மசூதி, இதெல்லாம் 100 வருஷ திட்டமா வச்சுதான். இதை தவிர இவனுங்களுக்கு வேற அரசியல் கிடையாது. இதெல்லாம் நமக்கு ஆச்சரியமும் இல்ல, அதிசயமும் இல்ல. அதை தாண்டி அந்த சமூகம் மீண்டு வந்து கொண்டே இருக்கும். இன்னும் பல்வேறு மசூதிகளை கட்டும். அதெல்லாம் நமக்கு இப்ப காரியம் இல்ல. நாம என்ன கேட்கிறோம், அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரசும் இந்த சமாஜ்வாடியும் நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறீங்க? தேர்தல் நேரத்துல பாரதிய ஜனதா பிஜேபி மதவாத கட்சி, முஸ்லிம்களுக்கு இது ஆபத்தான கட்சின்லாம் சொல்லி நாங்க ஆட்சிக்கு வந்தா எங்களை நீங்க ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா உங்க சிறுபான்மை மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பாக இருப்போம், நாங்க மதவாதத்தை கலந்து ஜனநாயகத்தை நிலைநாட்டுவோம், இப்படியெல்லாம் வாய்கிலேயே நீங்க ரெண்டு பேரும் பேசிதானப்பா அந்த ஊபி மாநிலத்துல முஸ்லிம்கள்ட்ட ஓட்டு கேட்டிருப்பீங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? இவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குது. நீங்க பலமா இருக்கக்கூடிய இந்த மாநிலத்துல தங்களுடைய மசூதியை பாதுகாக்கிறதுக்காக அந்த சமூகத்தை சேர்ந்த 4 இளைஞர்களை கொண்டு குமிச்சிருக்கான். இத பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? அந்த காங்கிரஸையும் சமாஜ்வாடி கட்சியையும் தான் நான் கேட்கிறேன். இவ்வளவு பெரிய வாய்கிலேயே ஜனநாயகத்தை பத்தி பேசுவீங்களேப்பா, இங்க சமுதாயம் எல்லா சமுதாயத்துக்கும் நாங்க சமமா நடப்போம் பேசுவீங்களேப்பா, சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லி ஓட்டு கேட்டீங்களேப்பா, இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க நீங்க? இன்னும் ஒரு முறை அந்த மக்கள்கிட்ட, இஸ்லாமிய மக்கள்கிட்ட உங்களுக்கு நாங்க தான் பாதுகாவலன்னு சொல்லி ஓட்டு கேட்டு போனீங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களே, அகிலேஷ் யாதவ் அவர்களே, நீங்கெல்லாம் உத்தரப்பிரதேச மாநிலத்துல நாங்க தான் பலமான எதிர்கட்சி, இஸ்லாமிய சமூகத்திற்கு பாதுகாப்பு, ஜனநாயகத்தை பாதுகாப்போம், இப்படியெல்லாம் வாய்கிழிய பேசுறது முக்கியம் இல்ல. நீங்க களத்துல என்னவா பிரதிபலிக்கிறீங்க அப்படிங்கிறத மக்கள் உங்களை கவனிச்சு பார்ப்பாங்க. குறிப்பா முஸ்லிம்கள் உங்களை உற்று நோக்குவாங்க. கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் செஞ்ச அட்டுழியங்களுக்கும் தவறுகளுக்கும் தான், இஸ்லாமியர்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கும் தான் இன்னைக்கு வரைக்கும் உங்களால ஆட்சி கட்டில அமர முடியாம தவியா தவிக்கிறீங்க. அந்த தப்ப மீண்டும் செஞ்சிடாதீங்க. 1992ல உங்களுடைய பிரதமர் நரசிம்மராவ் இருக்கும் போதுதான் பாபர் மசூதியை இந்த அயோக்கிய கும்பல், இந்த கொலகாரனுக, மதவெறி கும்பல் செதச்சு சின்ன பின்னமாக்குனாங்க. அதை வேடிக்கை பார்த்தது இந்த காங்கிரசும் காங்கிரசுடைய பிரதமர் நரசிம்மராவும். அதை மறந்து விடக்கூடாது ராகுல் காந்தி அவர்களே. நீங்க என்னைக்கும் அவர் செஞ்ச அதே தப்ப செஞ்சீங்கன்னா தொடர்ச்சியாக மக்களால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். இந்தியாவுல ஒண்ணு மட்டும் உறுதிங்க, பிஜேபி ஆட்சியில இருந்தா போலீசுகளையும் பொறுக்கிகளையும் வச்சு மசூதிய இடிச்சு தரைமட்டமாக்குவானுங்க. அந்த மசூதிக்குள்ள கோவில்களை தேடுவானுங்க. அப்பையும் காங்கிரஸ் வேடிக்கை தான் பார்க்கும். அதே நேரத்துல காங்கிரஸ் ஆட்சியில இருந்தா இந்த பிஜேபி பொறுக்கிகளையும் ரவுடிகளையும் மதவாத கும்பலையும் கொண்டு போய் இந்த பள்ளிவாசலை இடிச்சு நொறுக்குவான். அப்பையும் காங்கிரஸ் வேடிக்கை தான் பார்க்கும். ஆக மொத்தத்துல மக்கள் புரட்சி மட்டும்தான் இதற்கு சரியான தீர்வு. நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.